அருமையானவர்களே, இப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற மரமானது தூத்துக்குடி மாவட்டம் புதியமுத்தூர் என்ற ஊரின் அருகில் இருக்கின்ற ராஜாங்கோவில் என்ற ஊருக்கு வலதுகை பக்கம் ஒரு 100 அடி அந்த பகுதியில் 100 அடி இடத்துல அந்த மரமானது இருக்கிறது. இந்த மரத்தினுடைய சிறப்பு என்னவென்றால் கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மரம் இருக்கிறது. இந்த மரத்தினுடைய தகவல் என்னவென்றால், இந்த புதியமுத்தூர் என்ற வார்த்தை எப்படி வந்தது அப்படி என்றால், இந்த பகுதியில் இருக்கின்ற விவசாயிகள் தங்களுடைய கையின் பலனை அவர்கள் விவசாயத்தில் காட்டிய பொழுது அவர்கள் இந்த பகுதியில் அதிகமாக காட்டன், அதாவது பருத்தியை விளைய செய்திருக்கிறார்கள். அதில் கிடைத்த அதிகமாக அவர்கள் விளைச்சல் இருக்கும் பொழுது அந்த பருத்தியை பெரிய பெரிய பொதியாக கட்டி தலையில் சுமந்து வந்து இந்த மரத்தின் நிழலில் அமர்த்தி விட்டு இதில் கொஞ்சம் ஓய்வெடுத்து விட்டு மீண்டுமாக நடந்தே தூத்துக்குடிக்கு வந்து அவர்கள் அதை விற்று அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய வருமானத்தை வைத்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை கவனித்து கொண்டு இருந்திருக்கிறார்கள். இப்படி தலையில் வைத்து பொதியை கொண்டு வந்து இந்த இடத்தில் அமர்த்தியிருக்கிறார்கள். ஆகையால் பொதி அமர்த்திய ஊர் இந்த ஊர். காலப்போக்கில் பொதி அமர்த்திய ஊர் காலப்போக்கில் மக்களுடைய அந்த அது என்ன சொல்லுவாங்க, சொல் வந்து அந்த வழக்க சொல் வந்து அப்படி மாறி மாறி பொதி அமர்த்திய ஊர் காலப்போக்கில் புதியம்புத்தூர் என்று மருவி இன்று வரை தூத்துக்குடி மாவட்டத்தில் புதியம்புத்தூர் என்ற பெயரோடு இன்றும் பிரபலமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் புதியமுத்தூரை ஒரு குட்டி ஜப்பான் என்று சொல்வார்கள். காரணம் என்னவென்றால், அநேக வெளிநாடுகளுக்கும் இந்தியா முழுவதும் இங்கிருந்து ரெடிமேட் ஆடைகளை தயாரித்து வழங்கி கொண்டு வருகிறது இந்த புதியமுத்தூர். ஆகையினால் இன்றும் பிரபலமாக இருக்கக்கூடிய இந்த புதியமுத்தூரில் நீங்கள் வந்து பாருங்கள். இந்த மரமானது கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கிறது என்று இந்த பகுதியில் இருக்கிறவர்கள் சொல்கிறார்கள். இந்த மரத்தின் பெயர் பப்பரப்புளி. ஆனால் இந்த மரத்தில் இருக்கிற காயோ பழமோ எந்த விதமான உபயோகத்துக்கு அது இருக்காது. அதனால் எந்த புரோஜனமும் கிடையாது. அது உணவுக்காகவோ எதுக்கும் அது பயன்படுத்த முடியாது. ஆனால் இதனுடைய சரித்திரம் என்னென்றால், பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நமது இந்திய தேசத்திற்கு வந்த மிஷினரிமார்கள் இந்த மரத்தின் அடியில் இருந்து ஓய்வு நாள் பாடசாலை நடத்தினதாக இந்த பகுதியில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க. இது ஒரு பழமை வாய்ந்த ஒரு மரமாக இருக்கிறது. ஆகையினால் இன்றும் மிஷினரியுடைய வாழ்க்கை வரலாறை இன்றும் பறைசாற்றி வருகிறது இந்த பப்பரப்புளி மரம். அந்த மரத்தின் அடியில் நின்று அந்த நிழல் பக்கத்தில் அந்த மரத்தின் அருமையாக இருக்கிறது. அந்த இடத்துல இருந்து ஒரு பாடல், ஓ தேவனுக்கு மகிமை என்னை தூக்கி எடுத்தார் இயேசு என்ற பாடல்.